நான் ப்ரம்மம், I am that, Nisargadatta Maharaj. நிசர்கயோகா. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ் அவர்களின் எளிய இல்லத்தில் மின்சார விளக்குகள் மற்றும் தெருவின் போக்குவரத்து சத்தத்தை தவிர மனித சரித்திரத்தின் எந்த காலத்தில் தான் இருக்கிறேன் என்று ஒருவர் அறிய முடியாது. அவருடைய சிறு அறையில் ஒரு காலமற்ற தன்மை இருக்கும். அங்கு விவாதிக்கப்பட்ட கருத்துக்கள் காலமற்றவை, எல்லா காலத்திலும் செல்லுபடியாக கூடியவை. அவற்றை விவரிக்கப்பட்ட விதமும் ஆராயப்பட்ட விதமும் காலமற்றவை. மிகவும் புராதனமானதும் சாசுவதமாக புதியதானும் ஆன விஷயங்கள் அங்கு கையாளப்பட்டன. அங்கு நடந்த விவாதங்களும் கொடுக்கப்பட்ட உபதேசங்களும் 10,000 வருடங்களுக்கு முன்பும் இப்போது இருந்து 10,000 வருடங்களுக்கு பின்பும் ஒன்றாகத்தான் இருக்கும். எப்போதும் உணர்வுடன் இருப்பவர்கள் தாங்கள் உணர்வுடன் இருப்பதான நிஜத்தை பற்றியும் அவற்றிற்கான காரணம் மற்றும் நோக்கத்தை பற்றியும் விசாரம் செய்து கொண்டிருப்பார்கள். எங்கிருந்து நான் என்பது வந்தது, நான் யார், இம்மாதிரியான கேள்விகளுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை. அவற்றிற்கான விடைகளை அறிவது மிகவும் முக்கியம். ஏனெனில் தன்னை பற்றிய முழு புரிதல் இல்லாமல் காலத்திலும் காலமற்ற தன்மையிலும் வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் ஒரு கனவாக நம்மில் நமக்கு தெரியாத, நம்மால் புரிந்து கொள்ள முடியாத காரணங்களால் திணிக்கப்பட்டதாக. மகாராஜ் ஒரு அதிக கல்வி கற்ற மனிதர் அல்ல. அவருடைய தாய்மொழியான மராத்தியில் அவருக்கு புலமை இல்லை. அவர் வல்லுநர்களை மேற்கோள் காட்டவில்லை. சாஸ்திரங்கள் அரிதாகத்தான் குறிப்பிடப்பட்டன. இந்தியாவின் ஆச்சாரிய மகாரமான செழுமையான ஆன்மீக பாரம்பரியம் அவரிடம் வெளிப்படையாக இல்லாமல் உள்ளார்ந்து உள்ளது. அவரை சுற்றி எந்த ஒரு ஆசிரமமும் எழுப்பப்படவில்லை. அவரை பின்பற்றியவர்களில் பெரும்பாலானவர்கள் மகாராஜுடன் அவ்வப்போது ஒரு மணி நேரத்தை செலவிட கிடைக்கும் வாய்ப்பை போற்றும் வேலைக்கு செல்லும் எளிய மக்கள். எளிமையும் தாழ்மையும் தான் அவருடைய வாழ்க்கை மற்றும் போதனைகளின் அடிப்படை. புறத்திலும் அகத்திலும் அவர் ஒருபோதும் உயர்ந்த இடத்தை எடுத்துக்கொண்டதில்லை. அவர் குறிப்பிட்டு பேசுகின்ற இருத்தலின் சாரத்தை தன்னில் எவ்வளவு நெருக்கமாக பார்த்தாரோ அவ்வாறே மற்றவர்களுக்குள்ளும் பார்த்தார். தனக்கு அதை பற்றி தெரியும், மற்றவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை என்றும், ஆனால் இந்த வேறுபாடு தற்காலிகமானது, மனதிற்கும் அதன் எப்போதும் மாறுகின்ற உள் அடக்கத்திற்கும் தவிர சிறிதளவே முக்கியமானது என்றும் அவர் ஒப்புக்கொண்டார். அவருடைய யோகாவை பற்றி கேட்டபோது எந்த வழிமுறையும் கிடையாது, எந்த வேத சாஸ்திரமோ அண்ட பிறப்பு கோட்பாடோ மனோதத்துவ இயலோ தத்துவமோ தன்னிடம் கொடுப்பதற்கு இல்லை என்றார். அவருக்கு தன்னுடைய மற்றும் தான் பேசுவதை கேட்பவர்களுடைய மெய்யான தன்மை தெரிந்திருந்தது. கேட்பவர் கண்கூடாக அதை சாதாரணமாகவும் நேரடியாகவும் பார்க்க முடிவதில்லை. ஏனெனில் அவருக்கு தெரிவதெல்லாம் அவருடைய புலன்களால் தூண்டப்பட்ட மனதின் மூலம்தான் தெரியும். அந்த மனமே ஒரு புலன் என்பதை அவர் சந்தேகிக்க கூட மாட்டார். நிசர்கயோகா.
மகாராஜ் அவர்களின் இயற்கை யோகா மிகவும் எளிமையானது. எல்லாமாகவும் ஆகக்கூடிய மனம் அதன் சுய இருத்தலையே அது அல்லது அதுவாக, இங்கு அல்லது அங்கு, அப்போது அல்லது இப்போது என்றில்லாமல் காலமற்ற இருத்தலாக அடையாளம் கண்டு ஊடுருவ வேண்டும். இந்த காலமற்ற இருத்தல்தான் உயிருக்கும் விழிப்புணர்விற்கும் ஆதாரம். காரணமற்ற காரணமானதால் காலம், இடம் மற்றும் காரணத்தன்மை ஆகியவற்றை வைத்து பார்த்தால் அது முழு வலிமையுடையது. அது ஆரம்பமோ முடிவோ இல்லாமல் எப்போதும் இருப்பதால் அது எல்லாவற்றிலும் ஊடுருவுவது. சாசுவதமானது. காரணமற்றதால் அது சுதந்திரமானது. எல்லாவற்றிலும் ஊடுருவுவதால் அது அறியும். பிரிவற்றதால் அது மகிழ்ச்சியோடு இருப்பது. அது வாழ்கிறது, நேசிக்கிறது. பிரபஞ்சத்தை வடிவமைப்பதாலும் மறுவடிவமைப்பதாலும் முடிவற்ற வேடிக்கை உடையது. ஒவ்வொரு மனிதனும் அதை கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவரும் அதுதான். ஆனால் எல்லோருக்கும் தங்களை உள்ளபடி தெரியாது. அதனால் தங்களை பெயர், வடிவம் மற்றும் விழிப்புணர்வின் உள்ளடக்கம் ஆகியவற்றில் அடையாளம் காண்கிறார்கள். இந்த தன்னுடைய மெய்மையை தவறாக புரிந்து கொள்ளலை சரிப்படுத்த ஒரே வழி ஒருவருடைய மனதின் செயல்படும் வழிகளை முழுமையாக அறிந்து அதை சுயம் அறிதலுக்கான ஒரு கருவியாக மாற்றுவதுதான். உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தில் உள்ளபடியே மனம் ஒரு கருவி. இயற்கையை வெல்ல அது இயற்கையின் விதிகளையும் விதிமுறைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் அதை செய்தது, செய்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் மனமும் இயற்கையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட்டால் உயிர் வாழ்வதை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தலாம். ஆனால் இந்த செயல்பாட்டின் போது மனம் குறியீடுகளாக சிந்திப்பது மற்றும் தகவல் பரிமாறுவது என்னும் கலையையும் மொழியையும் கலையையும் திறமையையும் பெற்றுக்கொண்டு விட்டது. வார்த்தைகள் முக்கியமாகிவிட்டன. கருத்துக்களும் கருத்து சுருக்கங்களும் மெய்த்தோற்றத்தை பெற்றுவிட்டன. மெய்யிற்கு பதிலாக கருத்து உருவாக்கம் இடம் கொண்டு விட்டது. இதனால் மனிதன் வார்த்தை கூட்டத்தால் சூழப்பட்டு வார்த்தைகளால் ஆளுமைப்படுத்தப்பட்ட ஒரு வாய்மொழியான உலகத்தில் வாழ்கிறான். வெளிப்படையாக பொருட்களையும் மக்களையும் கையாள வார்த்தைகள் மிகவும் உபயோகமானவை. ஆனால் அவை நம்மை முழுவதும் குறியீட்டாலான உலகத்தில் வாழ வைக்கின்றன. அதனால் அவை நிஜமல்ல. இந்த சொல்மயமான மன சிறையை உடைத்து மெய்மைக்குள் புக ஒருவர் தன் கவனத்தை உலகத்திலிருந்து மாற்றி வார்த்தைகள் எவற்றை குறிக்கின்றனவோ அதன் மீதே வைக்க வேண்டும். மிக சாதாரணமாக உபயோகப்படுத்தப்படுவதும் உணர்ச்சிகளால் நிரப்பப்பட்டதுமான வார்த்தை நான், மனம், உடல் மற்றும் பூரணம் ஆகிய ஒவ்வொன்றையும் அதில் சேர்க்க முயற்சிக்கிறது. நடைமுறையில் அது நேரடியான நெருக்கமான அதி முக்கியமான ஒரு அனுபவத்தை சுட்டி காண்பிப்பதாக இருக்கிறது. இருத்தலும் ஒருவர் இருப்பதாக அறிதலும் மிகவும் முக்கியமானவை. ஒன்றில் ஆர்வத்துடன் இருக்க ஒருவருடைய ஒவ்வொரு ஆசை மற்றும் அச்சத்தின் மையப்புள்ளியாக உள்ள விழிப்புணர்வுடைய இருத்தலுக்கு தொடர்புடையதாக அது இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆசையின் உச்ச இறுதியான நோக்கம் இருத்தல் உணர்வை மேம்படுத்துவதும் தீவிரப்படுத்துவதும் ஆகும். அதே சமயம் எல்லா அச்சங்களும் அதன் சாரத்தில் சுய அழிவை பற்றியதே. மிகவும் நிஜமாகவும் இன்றியமையாததாகவும் உள்ள நான் என்னும் உணர்விற்குள் அதன் ஆதாரத்தை அடைய ஆழ்ந்திருப்பதே நிசர்க யோகாவின் மைய கருத்து. தொடர்ச்சியாக இல்லாமல் நான் என்னும் உணர்வு ஊற்றெடுக்கவும் திரும்பிச் செல்லவும் அது ஒரு ஆதாரத்தை கொண்டிருக்க வேண்டும். விழிப்புணர்வுடைய இருத்தலின் இந்த காலமற்ற ஆதாரத்தை தான் மகாராஜ் சுயத்தின் இயல்பு, சுயத்தின் இருத்தல், ஸ்வரூபம் என்கிறார். ஒருவருடைய சுய இருத்தலுடனான உச்ச உயர்வான அடையாளத்தை அறியும் வழிமுறைகளை பற்றி மகாராஜ் பொறுப்பெடுத்துக் கொள்வதில்லை. மெய்மைக்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த வழியை கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பொதுவான வழிமுறை எதுவும் கிடையாது. ஆனால் எந்த பாதையில் என்று அடைந்தாலும் மெய்மைக்கான வாசல் நான் என்னும் உணர்வுதான். நான் என்பதன் முழு முக்கியத்துவத்தை கிரகித்து அதை கடந்து அதன் ஆதாரத்திற்கு செல்வதால் தான் ஒருவர் ஆதியிலிருந்தே உள்ள இறுதியான உச்ச உயர்வான நிலையை அடைய முடியும். ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் வித்தியாசம் மனதில்தான் உள்ளது. மனம் இருண்டோ அல்லது அலைக்கழிக்கப்பட்டோ இருக்கும்போது ஆதாரம் அனுமானிக்கப்படாது. அது தெளிவாகவும் ஒளி பொருந்தியும் இருந்தால் ஆதாரத்தின் ஒரு உண்மையான பிரதிபலிப்பாக மாறும். இருளுக்கும் ஒளிக்கும் அப்பாலும், உயிர் வாழுதலுக்கும் இறப்பிற்கும் அப்பாலும், விழிப்புணர்விற்கும் விழிப்புணர்வில்லாமைக்கும் அப்பாலும் உள்ள அந்த ஆதாரம் எப்போதும் ஒன்றுதான். இந்த நான் என்னும் உணர்வில் தங்குவது எளிய சுலபமான இயற்கையான யோகா, நிசர்க யோகா. அதில் ரகசியம் எதுவும் இல்லை. அதற்காக எதையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. அதற்காக ஆயத்தப்பட வேண்டியதில்லை. தீட்சை பெற வேண்டியது இல்லை. யாரெல்லாம் தான் ஒரு விழிப்புணர்வுடைய இருத்தலாக இருப்பதால் தடுமாறி தன் சுய ஆதாரத்தை அறிய உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் இருக்கிறார்களோ அவர்கள் எப்போதும் இருக்கின்ற நான் என்னும் உணர்வை கிரகித்து மனதை மறைக்கின்ற மேகங்கள் கரைந்து இருத்தல் அதன் மகிமையோடு பார்க்கப்படும் வரை அதில் சோம்பல் இல்லாமல் பொறுமையாக தங்குவார்கள். நிசர்க யோகாவை விட முயற்சியுடன் அதன் முதிர்ச்சிக்கு கொண்டு வந்தால் அது ஒருவர் எப்பொழுதும் விழிப்புணர்வற்றும் மந்தமாகவும் இருக்கும் நிலையில் விழிப்புணர்வையும் இயக்கத்தையும் கொண்டு வரும். அதன் தன்மையில் வித்தியாசம் இல்லை, விதத்தில் தான் வித்தியாசம் உள்ளது. ஒரு தங்க கட்டிக்கும் அதிலிருந்து செய்யப்பட்ட ஒரு அழகான நகைக்கும் உள்ள வித்தியாசத்தை போல அப்போதும் வாழ்க்கை தொடரும். ஆனால் தன்னிச்சையாகவும் சுதந்திரமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் ஆனந்தமாகவும். மகாராஜ் இந்த தன்னிச்சையான நிலையை மிக தெளிவாக விவரிக்கிறார். ஆனால் எப்படி ஒரு பார்வையற்றவர் ஒளியையும் வர்ணங்களையும் கற்பனை செய்து காண முடியாதோ, அப்படி மெய்ஞானம் பெறாத மனம் இம்மாதிரியான விவரிப்புகளுக்கு அர்த்தத்தை கொடுக்க முடியாது. பற்றற்ற மகிழ்ச்சி, பாசமான விடுபடல், பொருட்கள் மற்றும் இருத்தலின் காலமற்ற மற்றும் காரணமற்ற தன்மை ஆகிய சொற்றொடர்கள் அவர்களுக்கு வினோதமாக தோன்றும். அவை எந்த ஒரு எதிர்வினையையும் ஏற்படுத்த மாட்டா. அவை ஆழ்ந்த அர்த்தத்தை கொண்டிருக்கின்றன என்று நாம் உள்ளுணர்வில் அறிவோம். வர்ணனைக்கு அடங்காத ஒரு வினோதமான வேட்கையை அவை நமக்குள் உருவாக்குகின்றன. வரப்போகின்றவற்றிற்கு அவை ஒரு முன்னோடி, அவ்வளவுதான். மகாராஜ் சொல்வதைப் போல வார்த்தைகள் குறியீடுகள் மட்டும்தான். அவை செல்ல வேண்டிய திசையைத்தான் காண்பிப்பவை. ஆனால் அவை நம்முடன் கூடவே வரமாட்டா. உள்ளார்ந்த செயலின் பலன் மெய்யறிதல். வார்த்தைகள் வெறுமனே வழியைத்தான் சுட்டுபவை. ஓம். தொடரும்.